சோழ தேசத்துல அரியணைக்காக நடந்த போர்ல சேர மன்னர் ஒருவர் வந்து உதவி சோழ அரசரா கிள்ளி வளவர அமர வச்ச நேரிவாயில் போர் பத்தி தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். நேரிவாயில் அப்படிங்கிறது இன்னைக்குள்ள திருச்சி அந்த பண்டைய உறையூர் இருக்குல்ல, சோ அதுக்கு பக்கத்துல உள்ள ஒரு ஊர். நலங்கிள்ளிக்கு அப்புறமா சோழ தேசத்துல கிள்ளிவளவர் அரியணை அரசுரிமை கோர்றாரு. ஆனா கூடவே 9 சோழக்குடி இளவல்கள் போட்டிக்கு வர்றாங்க. கிள்ளிவளவருக்கு ஹெல்ப்ப யார் வரா அப்படின்னு பாத்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன். இவர் யாருன்னா கரிகாலருடைய மகள் வழி பேரன். கரிகாலருடைய மகளை சேர மன்னருக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கிறாரு. அதுல மூத்தவர் சேரன் செங்குட்டுவர், இளையவர் இளங்கோவடிகள். செங்குட்டுவர் கிள்ளிவளவரை ஆதரிச்சு போர் ஒரே பகல்ல நடைபெற்று முடிஞ்சிருது. அந்த 9 சோழ இளவல்களையும் களத்திலேயே வென்று முடிச்சு தன்னுடைய மைத்துனனான கிள்ளி வளவரையே சோழ மன்னரா முடிசூட்டுறாரு. சோ இந்த நேரிவாயில் போர் மூலமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கிள்ளிவளவர் அரியணை ஏறதுக்கு முன்னாடி அந்த டைம்ல சோழ பேரரசு கொஞ்சம் குன்றி சேர பேரரசு தான் பெரிய ஒரு பேரரசா.